நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் ரயிலில் போகும்போது ஒரு தமிழ் பெண் செஞ்ச காரியம் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குங்க. அப்படி அந்த பெண் என்னதான் செஞ்சாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொழும்புவை சேர்ந்த ஒருத்தர் இலங்கையில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அப்போது ஒரு தமிழ் பெண்ணுக்கிட்ட தன்னுடைய குழந்தைய கொடுக்குறாரு. ஏன்னா அவர் ஃபேமிலியோடு வந்திருக்காரு. சரி, தன் குழந்த தூக்கத்துக்கு ஆரம்பித்த உடனே அவரால் நின்றுக்கிட்டு அந்த குழந்தைய தூங்கடத்த முடியல. ட்ரெயின் கம்பியை வரைய பிடிக்கணும். இதனால் அவர் விழுந்துருவார் அப்படின்றதுனால அந்த தமிழ் பெண்ணுக்கிட்ட கூப்பிட்டு இந்த கொஞ்சம் குழந்தைய கொஞ்சம் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த தமிழ் பெண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அந்த குழந்தையும் தனக்கு பழக்கப்பட்ட ஒருத்தங்கள்கிட்ட எப்படி தூங்குமோ அதே மாதிரியே அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுது. இவங்க மாறா என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய தான் குழந்த மாதிரியே அணைச்சி தூங்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை மேலே காற்று படுது. இதனால் புழுதி பட்டு காற்று நிறைய ஏற்பட்டு அந்த குழந்தையுடைய தூக்கம் கலைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கட்டி அணைச்சி இருக தன்னுடைய சேலையால் அந்த குழந்தைய வந்து மூடி ஒரு பாதுகாப்பாக தன்னுடைய குழந்தை அரவணைச்சி எப்படி தூங்க வைப்பாங்களோ அதே மாதிரி தூங்க வைக்கிறாங்க. அந்த குழந்தையும் நல்லபடியாக தூங்குதுங்க. இதை பார்த்த அந்த குழந்தையோடைய அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்களோ அதையே இவங்க செய்கிறாங்களே, ஒரு அம்மா மாதிரி இவங்க அரவணைக்கிறாங்களே, இந்த தமிழ் பெண் கிரேட் தான், இவங்க என் குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்காங்க, இவங்கள நாலு எல்லாத்துக்கும் வந்து தெரியப்படுத்தி பெருமை அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்து, இவங்கள பாருங்கள், இவங்க செஞ்ச காரியத்தை பாருங்கள், இவங்க உண்மையிலுமே கிரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இணையதள பக்கத்தில் வந்து பகிர்ந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பெரும் வைரலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்குதுங்க. தமிழ் பெண் செஞ்சதால் தமிழ்நாட்டுக்கு பெருமை அப்படின்ற மாதிரி நம்ம இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த நம்ம தமிழ் பெண்ணை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.